பிலோ, குட்டி பிலோ, வேற வேற விரிச்சு காட்டுங்க பாருங்க. எடுத்து எடுத்து விரிக்கணும், எடுத்து விரிக்க வேணும். பிரபு அஜித் என்ன எல்லாம் நடிக்கிறாங்க. அஜித் விஜய் அண்ணா வேற.
எப்போ என்ன இருந்தாலும் ஃபோன் பண்ணா சொல்லு மச்சான், சொல்லு மச்சான், ஏ எங்கடா இருக்க, வரேன் மச்சான், அவ்வளவுதான்.
பாருடா, நாம ஃப்ரெண்ட்ஸா இருந்தோம், இப்ப ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்கோம், நாளைக்கும் ஃப்ரெண்ட்ஸா தான் இருப்போம். ஓகே
ஓகே மச்சான்.
நீ நல்லா வாழ வேண்டிய பையன்டா. யாரா நீ? யாரு பார்த்தா?
சரி, இப்ப அண்ணாணி வணக்கம். ரைட், ரெண்டு பேருக்கு முதல்ல இனிய வந்தனங்கள். சரியா, அழகா இருக்கீங்க. கோட் ஷூட் எல்லாம் மாத்தலா இருக்கு. நாங்க வந்து பாத்தீங்கன்னா T N D surprise delivery. சரியா, உங்களுக்கு இன்னைக்கு திருமணம் பண்றபடியால எங்களை அனுப்பி இங்க வர முடியாத உறவுகள் வந்து கொஞ்சம் பஸ் இருக்கணும். தங்களால வர முடியல, இந்த இடத்த ரொம்ப மிஸ் பண்ணிடுவோம் நாங்க இல்லைன்னு சொல்லி. உங்களுக்கு நிறைய வட்டாரங்கள் இருக்கு இல்லையா, உறவு வட்டாரம், ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரம், சொந்தக்கார பந்தக்காரன் இருப்பாங்க இல்லையா? ஆஹ் அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னால் நீங்க வேற இல்லைன்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறாங்க. ஆர்வம் அது பொம்பளை சைட்டா மாப்பிள்ளை சைட்டா தெரியல. ஒரு பஸ்ஸுக்கு நாங்க பொக்கையை கொடுத்துருவோம், அதை கொடுங்க. சரி, மாப்பிள்ளை வேணுமா? ரைட், ஒரு அழகான பூங்கொத்து வந்திருக்கு. அக்கா ஏற்கனவே கையில பூ வச்சிருக்கான், சரியா? அதனால நீங்க வச்சிருக்க அந்த பூவை. இதுல நிறைய பூக்கள் இருக்கு இல்லையா? அந்த பூக்கள் மாதிரி இதுல ஒவ்வொரு பூ வந்துட்டு ஒவ்வொரு ஆள். ஒன்று நீங்க, ஒன்று அக்கா, அது மாதிரி மிச்சம் ஒவ்வொருத்தர். நிறைய பூக்கள் சேர்ந்தா அந்த பூக்கள் அழகா இருக்கு இல்லையா? உறவுகள் வாழ்க்கையில சேரணும் என்ன, அதான் திருமணம் பண்றது. ரெண்டு பேரும் அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜா? அரேஞ்ச் மேரேஜா? எவ்வளவு காலம் அரேஞ்ச் பண்ணி? அரேஞ்ச் பண்ணி எவ்வளவு காலம்? ஒரு வருஷம். சரி, ஓகே. மெத்தடா உங்களுக்கு கேப்பீங்களா? சரி, எவ்வளவு காலம் அரேஞ்ச் பண்ணி? Eight month. அப்ப எட்டு மாசம் லவ் பண்ணலையா நீங்க? லவ் பண்ணீங்க தானே? ஆ, அப்ப லவ் அரேஞ்ச் என்ன? சூப்பர். அடுத்ததை கொடுத்துருங்க. ரைட், அடுத்தது ஒரு சாக்லேட் பாஸ்கெட். சரியா, அதுல வெரைட்டி வெரைட்டி சாக்லேட் இருக்கு. ரெண்டா நீங்க எடுத்துக்கொள்ளலாம், இனிப்பு எடுத்துக்கொள்ளலாம். சரியா, நல்ல காரியம் இல்ல, நீங்க இனிப்பு கொடுத்துருப்பீங்க. ரைட், அடுத்ததை கொடுங்க. இந்தா, நீங்க கதைக்கிறீங்க இல்ல, நானே வாங்கிக்கிறேன். சரி, அடுத்ததே பண்ணுங்க, அடுத்ததே பண்ணுங்க. நேரம் காணா, ஏன்னால் இன்றைக்கு எல்லாம் லேட் ஆயிடுது, அதனால வெளியே கொடுத்துட்டு போயிடும். சரி, என்ன இருக்கு உள்ள சொல்லுங்க. வெளியே இருக்கிறத பார்த்தே பிடிச்சிடலாம். என்னன்னு என்னது என்னன்னு தெரியலையா? ஓபன் பண்ணி பாருங்க, ஓபன் பண்ணி பாருங்க. கீழே வச்சு எடுத்து ஒவ்வொன்றா காட்டுவோம். மாப்பிள்ளைய விட எல்லாரும் ஆர்வமா இருக்காங்க. என்னது அது? வெடிக்காத, பயப்படாதீங்க. ரொம்ப பக்குவம் அப்படிங்கிறா, எழுந்து வீங்கும், பிரச்சனை இல்லை.
சரி, என்ன வந்தது? எடுத்து விரிச்சு காட்டுங்க பாருங்க. எடுத்து எடுத்து விரிக்கணும், எடுத்து விரிக்க வேணும். சரி, அடுத்தது பாருங்க, அடுத்தது பாருங்க. யாருக்கு வந்த உழம்பு கூட? எடுங்க, எடுங்க, எடுங்க. என்ன வந்தது? பிலோ, குட்டி பிலோ. வேற வேற ஒவ்வொன்றா எடுத்து காட்ட வேணும் உங்களுக்கு. என்ன காட்ட மாட்டீங்களா?
சின்ன குழந்தை
வேற வேற ஒவ்வொன்றா எடுத்து வெளியே வைக்கணும். பவுடர் கேஸ், கிரிக்கெட்டி, நாப்கின், வேற எடுத்து காட்டுங்க வெளியில. ஆ ரைட், வேற வேற இல்லையா? என்ன நடக்கு வேற? சோப்பா வேற, பவுடர், சீப்பு, சோப்புலாம் கிடக்கா? அப்ப சின்ன பிள்ளைக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கிடக்கு. யாரு கொடுத்தது? வாய்வுக்கோ. சரி, அதாவது கணவனுக்கு எப்பயும் மனைவி முதல் குழந்தை தான். ஆனா அவங்க பயன்படுத்தாதெல்லாம் வருங்காலத்துல வரக்கூடிய பிள்ளைக்கு கொடுக்கும். சரியா? சூப்பர், ரைட், வாழ்த்துக்கள். சரி, அடுத்தது வந்து நாங்க ஒரு தம் ஃப்ரேம் கொண்டு வந்தாங்க. சரியா? உங்களுடைய கைரேகையை நீங்க பதிக்க வேண்டும். நீங்கள் ஏற்கனவே எல்லாம் பதிவு திருமணம் முடிச்சிருப்பீங்க. ஆனா எங்களுடைய டிஎன்டி சர்ப்ரைஸ்ல ஒரு முறை இருக்கு. உங்களுடைய கைரேகை பதிச்சு உங்களுக்கு திருமணத்தை கன்ஃபார்ம் பண்றது காட்டுங்க உங்களுக்கு. சரி, இப்ப உங்களுடைய பேர் போடப்பட்டிருக்கு, ரெண்டு பேரும் பேரும். இதுல வந்து உங்களுடைய கைவிரல் இருக்கு இல்லையா, அதுல பெரிய விரலை வைக்க வேணும். சரியா? ஐயா தொட்டு வைங்க. முதலாவது இல்லையா? ரைட், அக்கா தொடுங்க. ஓகே, ஹார்ட் ஷேப் இல்லையா? ரைட், அக்கா வைங்க. அப்படி அப்படி அப்படிதான் அப்படிதான் வைங்க. ஆ, கொஞ்சம் குட்டி காட்டு. சரி, ஓகே. சரி, அப்ப இதயங்கள் ஒன்றிணைந்து நம்முடைய விரல் ரேகை பதிச்சு திருமணத்துல என்ன முடிஞ்சு நாங்க கன்ஃபார்ம் பண்ணுவோம். சரியா? உறுதிப்படுத்துறோம். சரியா? ஹாப்பியா? பிடிச்சிருக்கா அப்படியே? ரைட். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கேக்கும் வந்தது. சரி, உங்களுடைய முறைப்படி கேக் மட்டும் இல்லை போறீங்க. நாங்களும் ஒரு கேக் கொண்டு வரோம். ஒரு இதய வடிவிலான கேக் கொடுங்க. அவர் வேண்டாம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொடுப்பாரு. சரி, வேணுமா? அதை வேண்டி அங்கால வே பண்ணாங்க. இதே வடிவான கேக் தான் நாங்கள வச்சிருவோம். நீங்க பிறகு லாஸ்டா வெட்டுவோம். நேரம் காணா இல்ல படார் படார்னு போயிடுவோம் நாங்க. சரி, லாஸ்டா ஒரு பிரேம் இருக்கு. அது தாரதுக்கு முன்னாடி சரிமா ஆறு கொடுத்தேன்னு சொல்லி யார் இந்த மாதிரி பண்ணிருப்பாங்க?
எனக்கு பொடியங்கள்லாம் செய்திருப்பாங்க.
பொடியெல்லாம் வேற யார், அவங்களுக்கு மட்டும் தான் தைரியம் இருக்கும். சரியா? பொடியெல்லாம் யாரா இருக்கு? நான் ரொம்ப குழப்பம் இல்லை.
பலமான பொடியங்கள் எனக்கு யாரும் செல்ல
பலமான பொடியெல்லாம் யாருன்னு சொல்லுங்க.
ஒரு ஆளை சின்ன குறை வந்துடும்.
இல்ல நாலு பேர் சொல்லுங்க, நான் சொல்றேன் யாரான்னு. அது குறையல இல்ல, அவங்க அப்படி நினைப்பாங்களா இல்லையாடா? ஆ, அப்படி நினைக்க மாட்டாங்க. பசங்களுக்கு அந்த பழக்கமே கிடையாது.
ஒன்று சுசிகரனா இருக்கும்.
சுசிகரன். ஆ, அடுத்தது
மற்ற இரவண்ணா அஜித்து வளமான பேர் இது.
பிரபு, அஜித், என்ன எல்லாம் நடிகராங்க? அஜித் விஜய் அண்ணா வேற வேற யார்? நீங்க சொன்ன பேர்கள் அவற்றை பேர் வேற இல்ல, ரொம்ப அழகான பேர் அவற்றை. மறந்துட்டீங்களா? அவரை ஆள் இங்க இல்ல, வெளியே இருக்க.
வெளியால் இருக்கிற தெரியுது. ஒரு பதினோரு பேருக்கு கொடுத்தது இல்லையா?
சொல்லுங்க பாப்போம்.
குட்டி ஹென்றி மற்றது
ஆ மறந்து போச்சு, பொம்பளை வந்தோன்னு மறந்து போச்சு. சரி, ஓகே. மாப்பிள்ளை ரொம்ப குழப்பம் இல்லை, பிரேம கொடுத்துருவோம். ரைட்டா? ரொம்ப நேரம் எடுத்துக்கொள்ள கூடாது இல்லையா? சரியில்லை பாவம். ரைட், ஓப்பன் பண்ணி பாருங்க. சரி, காட்டுங்க பாவம் பிரேம இருக்கா? உங்களுடைய அழகான புகைப்படம் போட்டு வாழ்த்துக்கள் சொல்லி ஒரு பிரேம் கொடுத்து விட்டுருக்கணும். சரி, அதுல வந்து ஒரு வாழ்த்து போடப்பட்டிருக்கு. என்னன்னு தெரியுமா? எங்களுக்கான நாங்க வாசிப்போம், எங்களுக்கான நாங்க வாசிக்கிறோம்.
முதலே கெஸ் பண்ணிட்டேன்.
முதல்ல கெஸ் பண்ணிட்டீங்க, அப்பயே சொல்லல பேர்.
அவராது.
அதான் சொன்னே அழகான பேருண்டு. நாங்க கேட்டது அழகான பேரு. சரியா? ரைட், அதை காட்டுங்க. நீ என் உறவல்ல உணர்வு, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஏழு ஆண்டுகள் தொடரும் எங்களுடைய நட்பு, ஏழு ஜென்மங்களாய் தொடர ஆசை எனக்கு. எனக்கு ஒரே ஒரு கவலைதான், உன்னை போன்ற நண்பனோடு பாடசாலையில் ஒன்றாக பயிலவில்லை என்று. கருவறை கடந்து மணவரையிலே கால் பதிக்கும் மணமகனுக்கு என் இனிய திருமண வாழ்த்துக்கள். விஸ்பை இயல். சரி, அவர்தான் இந்த இடத்துல இல்லைன்னு மிஸ் பண்றாராம் உங்களை. சரியா? எல்லாரும் இருக்கணும் இல்லையா? விளங்கல, நீங்களும் மிஸ் பண்றீங்களா?
நாங்களும் மிஸ் பண்றோம்.
சரி, இந்த எவ்வளவு கொடிகள் ஆந்தல் அவர்கள் சரியா கவலைப்படுறேன். சரி, வாழ்த்துக்கள். எப்பயும் மணமகளோட வாழுங்கோ, ஹாப்பியா இருங்கோ. பதினாலு செல்வங்கள் விளங்கல.
சொல்லுங்க, அவனை நன்றி சொன்னா சொல்லுங்க.
நன்றியா? ஃப்ரெண்ட்ஷிப் நன்றி தேவையா? தேவையா? சரி, அது தேவையில்லை. சரியா? பதினாலு செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்ந்துடும். நன்றி. ஹாப்பியா? என்னக்கா ஒன்றும் பறையானிக்கிறீங்க? சரி, அப்படி இருக்கும் போட்டு எடுத்துறேன்னா.